விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்க சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியலுடைய ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட சொல்கிறாங்க, குமரன் மாமா இப்போ டிவி ஷோவில் பார்த்தீங்கன்னா தனியாளாக தான் இருந்தாங்க, மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபேமிலி மெம்பர்ஸோடு வந்திருந்தாங்க, ஆனால் பாவம் குமரன் மாமா அவங்க மட்டும்தான் நின்னாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி விஜய்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு விஜய் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நம்ம பேசாமல் குமரன் மாமாவுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுவோம், குமரனுக்கு போய் சர்ப்ரைஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. காவேரியும் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, ஆமாம் கண்டிப்பாக பண்ணணும், ஏன்னா கங்காவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறா, குமரன் மாமா மட்டும்தான் இருக்காங்க, மற்ற எல்லாருமே ஃபேமிலி மெம்பர்ஸோட போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கூட்டிக்கிட்டு இந்த கதாநாயகன்கிற ப்ரோக்ராமுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் விஜய் கூட்டிக்கிட்டு போகிறாரு. குமரனுக்கு கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கூட்டிக்கிட்டு போகிறாங்க. விஜய் குடும்பத்தோட பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குமரனுக்கு தெரியவே தெரியாது. இது கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.